கொடுக்கக்கூடிய அக்குபங்சர் பாயிண்ட்டை ஒரு மெடிசன் மாதிரி மட்டுமே யூஸ் பண்ணுங்க. அத்லெட்ஸ் இல்லாட்டி பாடி பில்டர்ஸ் பார்த்தீங்கன்னா pre work out, post work out drink அப்படின்னு சாப்பிடுவாங்க. அக்குபங்சர்லையும் pre work out and post work அவுட்டுக்கு உண்டான அக்குபங்சர் பாயிண்ட்ஸ் இருக்குது. மச்சான் தெரியாதனமாக ஜிம்மில் ஹெவியாக வெயிட் தூக்கிட்டேன்டா, சுத்தமாக முடியலடா, இன்னைக்கு ஒரு நாள் விட்டுடுறா, செம்ம பாடி பெயினாக இருக்குது, நாளைக்கு வரேன்டா நான் அப்படின்னு யாராவது சாக்கு போக்கு சொல்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா அது எப்படி ஈஸியாக ஓவர் கம் பண்ணலாம், அவங்களுக்கு உண்டான வீடியோ தான் இது. ஹாய், போன வீடியோவில் எப்படி காலையில் ரொம்ப சுலபமாக எழுந்துக்கிறது ஒரு 3 ஸ்டெப் சொல்லியிருப்பேன். நைட்டு சீக்கிரமாக சாப்பிட்ருங்க, நைட் ஃபோன் ரொம்ப நேரம் பார்க்காதீங்க. அண்ட் UB67 இந்த அக்குபங்சர் பாயிண்ட் எப்படி ஸ்பெசிஃபிக்காக காலையில் சீக்கிரமாக எழுந்துக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்றதை பார்த்துருப்போம். இன்றைக்கி காலையில் யாராவது உடற்பயிற்சி செஞ்சுருந்தீங்க அப்படின்னா ஸ்பெசிஃபிக்காக முதல் தடவை உடற்பயிற்சி செய்கிறவங்க இல்லை ரொம்ப நாள் கழித்து உடற்பயிற்சி செய்கிறவங்களுக்கு நாளைக்கு டெஃபினட்டாக உடம்பு வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஜென்ரலாக அத்லெட்ஸ் இல்லாட்டி பாடி பில்டர்ஸ் பார்த்தீங்கன்னா pre work out drink, post work out drink அப்படின்னு சாப்பிடுவாங்க. ப்ரீ ஒர்க் அவுட் ட்ரிங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய எனர்ஜி கொடுக்கும், உங்களை உடற்பயிற்சி நல்லா செய்ய வைக்கும். இந்த போஸ்ட் ஒர்க் அவுட் ட்ரிங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரிகவரி, இந்த exercise செய்யப்பட்டதுனால இருக்கக்கூடிய உடல் உபாதைகள் இல்லை மசில் சோர்னஸ்ஸு அதெல்லாம் வந்து எப்படி சரி செய்யணும் அப்படின்றதுக்கு உண்டான போஸ்ட் ஒர்க் அவுட் ட்ரிங்க் குடிப்பாங்க. இதே மாதிரி அக்குபங்சர்லையும் pre work out and post work அவுட்டுக்கு உண்டான அக்குபங்சர் பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி ஜென்ரலாக நம்ம பேசிக்காக ஃபாலோ பண்ணக்கூடிய பல விஷயங்கள் இருக்குது. லைக் இப்போது exercise ஸ்டார்ட் பண்ண போகிறோன்னா டெஃபினட்டாக நல்லா ஸ்ட்ரெச்சிங் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஆஸ் யூஷுவல் எப்பவும் செய்யக்கூடிய உடற்பயிற்சி செய்யுங்க. ரெண்டாவது, இன்றைக்கி தான் முதல் தடவை நம்ம போய் உடற்பயிற்சி செய்கிறோம் அப்படின்றனால வார்ம் அப் மட்டும் பண்ணுங்கள். ஜஸ்ட் நீங்கள் ஒரு இண்டிகேஷன், உடம்புக்கே ஒரு இண்டிகேஷன் கொடுக்குறீங்க, நான் போகிறேன், நீங்கள் ஒர்க் அவுட் பண்ண போகிறேன், உங்கள் மனதளவுலையும் உங்கள் உடல் அளவுலையும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க. எஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க் அவுட்ஸ் தான் இனிமேல் நான் பண்ண போகிறேன் அப்படின்றதுக்கு உண்டான ஒரு ஆக்டிவிட்டியை மட்டும் செஞ்சுட்டு ஒரு 2 நாளோ இல்லை 3 நாளோ செஞ்சுட்டு வந்துருங்க. ஸோ ஃபோர்த் டேலேருந்து ஆஸ் யூஷுவல் நீங்கள் கன்டினியூ பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகே, நீங்கள் ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். பட் ஸ்டில் ஒரு சில பேர் கேட்க மாட்டாங்க, நான் டே 1லேருந்து நோ பெயின் நோ கெயின் அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணக்கூடிய பர்சன்ஸ் இருப்பாங்க. தப்பி தவறி இன்றைக்கி யாராவது காலையிலேயே ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட் திங் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒன்ஸ் exercise முடிச்சதுக்கப்புறமேட்டு எஸ் ஒரு நல்ல ஒரு ஸ்டிஃபாக இருக்க ஃபீல் கொடுக்கும் உடம்பெல்லாம். என்ன மசிலுக்கு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பைசப்ஸ்க்கு ஒர்க் அவுட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த பைசப்ஸ்க்கு உண்டான மசாஜ் மட்டும் நீங்கள் ஜஸ்ட் நல்லாவே அப்ளை பண்ணுங்கள். ஸோ இது வந்து அந்த மசிலுக்கு ஒரு நல்ல ரத்த ஓட்டத்தை சப்ளை பண்ண வைக்கும். கூடவே ஒரு சூதிங் எஃபெக்ட் இருக்கும், ரிலாக்ஸேஷன் கொடுக்கும் அந்த மசிலுக்கு. ரெண்டாவது, அகெயின் ஒரு உடற்பயிற்சி செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன ஸ்ட்ரெச்சிங் யூஸ் பண்ணீங்களோ அதே ஸ்ட்ரெச்சிங் ஒர்க் அவுட்டை மறுபடியும் செய்யுங்க. நீங்கள் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமேட்டு SP1 அப்படிங்கிற ஒரு அக்குபங்க்சர் பாயிண்ட் இருக்குது. அது உங்கள் கால் கட்டவரல் நுனியில் இருக்குது. இந்த ஸ்பெசிஃபிக் அக்குபங்க்சர் பாயிண்ட் என்ன பண்ணுங்கள், ஆஸ் யூஷுவல் நேற்று வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு மைக்ரோபோர் டேப் எடுத்துக்கோங்க, அது ஒரு வெந்தயம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் அந்த பர்டிகுலர் அக்குபங்க்சர் பாயிண்ட்டில் பேஸ்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு 60 கவுண்ட்ஸ் மட்டும் நீங்கள் ப்ரெஷர் பண்ணிவிட்டு ஜென்டலாக படுத்து தூங்கிடுங்க. காலையில் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக ஒரு 50% வந்து ஷோராக உங்களுக்கு வந்து பெயின் ரெடியூஸ் ஆகிருக்கும். உங்களுக்கு ஆக்சுவலாக எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்கும். நம்ம ஃபஸ்ட் டே போய் செமையாக ஒர்க் அவுட் பண்ணதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா மறுநாள் எழுந்துக்கவே முடியாத அளவுக்கு ஒரு பெயின் இருக்கும். ஆனால் இந்த பர்டிகுலர் அக்குபங்க்சர் பாயிண்ட் போட்டதுக்கு அப்புறமேட்டு நெக்ஸ்ட் டே டெஃபினட்டாக 50% நல்லாவே உங்களுக்கு பெயின் ரெடியூஸ் ஆகிருக்கும். ஓகே, நான் இந்த கொடுக்கக்கூடிய அக்குபங்க்சர் பாயிண்ட்டை ஒரு மெடிசன் மாதிரி மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். நான் டெய்லியும் போட்டால் பெயின் ரெடியூஸ் ஆகிட்டே போகுமா அப்படிங்கிறதெல்லாம் பண்ண வேண்டாம். வெறும் ஒரு 3 நாள் மட்டும் இதை பயன்படுத்துங்க. ஏன்னா ஃபஸ்ட் டே ஜிம் போனால் ஒரு 3 நாள் இல்லை 4 நாள் வந்து ஒரு உடம்பு வலி இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறமேட்டு இது பழகிடும். பெருசாக பெயின் சுத்தமாக இருக்கவே இருக்காது. மேபி ஒரு 10% பெயின் இருக்கலாம். ஸோ அந்த ஒரு 3 நாள் ஒரு 4 நாள் மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமே யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. Pre work out and post work out acupuncture அப்படின்னு சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு acupuncture points like ST36 end of the வீடியோவில் உங்களுக்கு வந்து இந்த ST36 acupuncture பாயிண்ட்டை எப்படி ஆக்டிவேட் பண்ண சொல்லித்தரேன். ஸோ நீங்கள் காலையில் தூங்கி எழுந்த உடனே என்ன பண்ணுங்கள், அந்த அக்குபங்க்சர் பாயிண்ட்டை ஆக்டிவேட் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த அக்குபங்க்சர் பாயிண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, சைனாவில் 3 மைல் அக்குபங்க்சர் பாயிண்ட் சொல்லுவாங்க. ஜென்ரலாக அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் இதை யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப கடுமையான உழைப்பை, உடல் உழைப்பை போட வேண்டியது இருக்கும். ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ST36 அப்படிங்கிற அக்குபங்க்சர் பாயிண்ட் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து உடம்பு ஒரு ஸ்டெபிலிட்டி கொண்டாடும். ஓகே, நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கும், ஸ்டெபிலிட்டி கொண்டாடும். ஓகே, ரெண்டாவது நீங்கள் அந்த இது வந்து ப்ரீ ஒர்க் அவுட் அக்குபங்க்சர் பாயிண்ட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. காலையில் டெஃபினட்டாக எனர்ஜெட்டிக்காக ஆஸ் யூஷுவல், எஸ் இன்றைக்கி நம்ம போனோம், உடம்பு வலி இல்லை, இந்த உடம்பு வலி காரணத்தினால நான் வந்து இன்றைக்கி வரல மச்சான், நான் நாளைக்கு வந்து ஜிம்முக்கு வரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாக்கு இருக்காது. ஓகேங்களா? டெஃபினட்டாக அது ஸ்கிப் ஆகும் இந்த அக்குபங்க்சர் பாயிண்ட்டை யூஸ் பண்ணலாம். ஓகே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அண்ட் டெஃபினெட்லி இந்த உங்களுடைய நியூ இயர் ரெசல்யூஷன் உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை டெஃபினட்டாக நம்ம எல்லாராலுமே அச்சீவ் பண்ணுறதுக்கு சாத்தியம். Thank you.